அதிமுக தொண்டர்களுக்கு இந்த செய்தி போய் சேரட்டும். ஏன் கட்சி தோற்றது, ஆறு பேர் போய் எடப்பாடி பழனிசாமியிடம் என்ன சொன்னோம், இந்த தகவல்களை பொதுவெளியில் தெரிவிப்போம் என்று முடிவெடுத்து திரு செங்கோட்டையன் போய் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த சந்தித்த காரணத்திற்காக அவருடைய கட்சி பதவிகளை திரு எடப்பாடி பழனிசாமி பறித்தார். அதன் பிறகும் அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறாதா என்று திரு செங்கோட்டையன் முயற்சித்து பார்த்தார். திரு ஓபிஎஸ், திரு தினகரன், திருமதி சசிகலா ஆகியோரை எல்லாம் சந்தித்து பேசி ஒன்றிணைக்க வேண்டும் என்று விரும்பினார். அதற்காகவே அவர் போய் ஈரோடிலிருந்து புறப்பட்டு தேனி மாவட்டம், அங்கே இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் கிராமத்திற்கு சென்று தேவர் திருமகனார் பூஜையிலே கலந்து கொண்டார். திரு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார்? திரு டிடிவி தினகரனையும் திரு ஓபிஎஸ்ஸையும் எப்படி சந்திக்கலாம், ஏதோ பாகிஸ்தானை சேர்ந்தவர்களை சந்தித்ததை போல ஆணவமாக விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸை கூட அனுப்பாமல் அவரை கட்சியை விட்டு நீக்கினார். திரு செங்கோட்டையனை விட கட்சியில் ஜூனியர் எடப்பாடி பழனிசாமி குருட்டு அதிர்ஷ்டத்தால் மேலே வந்து உட்கார்ந்தவர். திருமதி சசிகலாவின் காலில் விழுந்த அவருடைய தயவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே ஆகியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட பழனிசாமி திரு செங்கோட்டையனை கட்சியை விட்டு அராஜகமான முறையில் நீக்கினார்.